இவ்வளவு கம்மியா மார்க் எடுத்துட்டு அப்புறம் எப்படி தான் வெளிநாடு போய் படிக்கணும், வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறியோ தெரியல. ச்சே.
வெளிநாடு போய் வேலை பார்க்கணுங்கிற உன்னுடைய ஆசை கண்டிப்பா நிறைவேறும்.
அமிர்தா இன்டர்நேஷனல்ல அட்மிஷன் கிடைச்சாலே 90% செய்முறை பயிற்சி, 100% உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் ட்ரைனிங் மற்றும் வேலை, கை நிறைய சம்பளத்துடன். நான் சேர்ந்து ஜெயிச்சிட்டேன். இளைஞர்களின் எதிர்காலம் Amrita International Institute of Hotel Management, Coimbatore, Trichy. Admission நடைபெறுகிறது.
இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனத்தின் ஐசிஐ கோவை கிளையில் உலக சிறு குறு பெரு நிறுவன எம்எஸ்எம்இ தினத்தை ஒட்டி ஒரு நாள் கருத்தரங்கு துடியலூர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் பட்டய கணக்காளர்கள், சிஏ மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் பலர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனத்தின் ஐசிஐ கோவை கிளையில் உலக சிறு குறு பெரு நிறுவன எம்எஸ்எம்இ தினத்தன்று ஒரு நாள் கருத்தரங்கினை துடியலூர் அலுவலகத்தில் நடத்தியது. இக்கருத்தரங்கினை மத்திய அரசின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் இயக்குனர் அருண் சௌத்ரி தலைமையேற்று துவக்கி வைத்து உரையாற்றினார். அவர் பேசும்போது சிறு குறு பெரு நிறுவனங்களுக்கு மத்திய அரசு வழங்கி வரும் மானியங்கள் குறித்தும் பல்வேறு திட்டங்கள் குறித்தும் பேசினார். கோவை பிஎஸ்ஜி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் மருத்துவர் எம்.டி. வருண் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மருத்துவத்துறையில் சிறு குறு பெரு நிறுவனங்களின் பங்களிப்பு குறித்து பேசினார். கோவிட் காலத்தில் எம்எஸ்எம்இ-களின் பங்களிப்பு மிகவும் குறிப்பிடத்தக்கது என்றார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஐசிஐயின் தென்மண்டல உறுப்பினர் பட்டய கணக்காளர் ராஜேஷ் பேசும்போது சிறு குறு பெரு நிறுவனங்களின் மேம்பாட்டுக்கும் வளர்ச்சிக்கும் ஐசிஐ வழங்கி வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் இக்கருத்தரங்கில் பட்டய கணக்காளர்கள் பிரவீன் குமார், பரத் ஷா, அபிஷேக், தேசிய சிறு தொழில்கள் கழகத்தின் தலைமை மேலாளர் பிரேம் ஆனந்த், கொடிசியாவின் முன்னாள் தலைவர் இளங்கோ, சிட்பியின் தலைமை மேலாளர் மனோஜ், எஸ்பிஐ இன் துணை தலைமை மேலாளர் ஹரிஹரன், லகு உத்யோக் பாரதியின் மாநில பொதுச் செயலாளர் கல்யாணசுந்தரம் மற்றும் சிஐயின் முன்னாள் தலைவர் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறு குறு பெரு நிறுவனங்களுக்கான வரி திட்டமிடல்கள், கொள்கைகள், நிதி மற்றும் தொழில் வளர்ச்சி, வளர்ச்சிக்கான தடைகளை உடைத்தல் குறித்து பேசினர். மேலும் அரங்கில் பல்வேறு வங்கிகளின் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன.
இக்கருத்தரங்கில் பட்டய கணக்காளர்கள், சிஏ மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் பலர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இக்கருத்தரங்கினை ஐசிஐயின் கோவை கிளை தலைவர் பட்டய கணக்காளர் சதீஷ் ரவிக்குமார், செயலாளர் பட்டய கணக்காளர் தங்கவேல் முத்துசாமி, பட்டய கணக்காளர் பிரவீன்குமார் மற்றும் கோவை இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை சபை தலைவர் ராஜேஷ் லந்த் மற்றும் செயலாளர் பிரதீப் ஆகியோர் நடத்தினர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நடக்கிற இந்த எம்எஸ்எம்இ மகோத்சவங்கிறது பேன் இண்டியா பேசிஸில் நடக்குதுங்க. சிஏ ஹெட் ஆஃபீஸ்லேருந்து எல்லாத்துக்குமே கைட்லைன்ஸ் கொடுத்து எல்லா பிரான்ச்சஸும் இந்த டேல ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய ஒரு முன்னுதாரணமாக கோயம்புத்தூர் பிரான்ச்சும் வந்து 1000 பேர் கொண்டு இன்னைக்கு அடங்கிய ஒரு பார்ட்டிசிபேஷன் நிகழ்வில் நாங்கள் இதை நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ரோக்ராம்னுடைய முக்கியத்துவமே வந்து எம்எஸ்எம்இக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ பணம் வாங்காமல் இருக்கிறாங்க, அந்த பிரிட்ஜை எப்படி கேப் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான். இதுக்கு வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட் பார்த்தீங்கன்னா அருண் சௌத்ரின்னு சொல்லிட்டு டிஆர்டிஓ வந்திருக்காங்க, டாக்டர் வருண் வந்திருக்காரு, ரீஜன் கவுன்சில் மெம்பர் ராஜேஷ் சார் வந்திருக்காருங்க, Chamber of Commerce president Rajesh sir, எல்லாம் சேர்ந்து நடத்துகிறோம். இதனுடைய ரேடியோ மிர்ச்சிலேருந்து எல்லாத்துலேயுமே நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். நல்ல க்ரௌட் வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு விதையாக நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம். இது ஒரு நாளைக்கு மரமாக மாறுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நன்றி.
கோயம்புத்தூருங்கிறது வந்து சிறு குறு தொழில் செய்ய முனைவோர்களோட ஒரு பெரிய ஹப், எம்எஸ்எம்இ ஹப்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் வந்து இங்கே இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல எம்எஸ்எம்இ டேக்காக ஒரு பெரிய ஒரு எம்எஸ்எம்இ மகோத்சவா இங்கே கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட்டும் சேம்பரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு பெரிய ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த ப்ரோக்ராம்ல என்னன்னா ரெண்டு விதம் இருக்குங்க. ஒன்று வந்து டெக்னாலஜிக்கலி எல்லாருமே நாலேஜபிளாக இருப்பாங்க. பட் ஆனால் வந்து இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா ஒவ்வொரு எம்எஸ்எம்இலையும். அந்த ஃபினான்ஸ் சைடில் இருக்கக்கூடிய ஃபண்ட் ரைஸ் ஆகிறதுலேருந்து ஒரு டேக்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் ஆகட்டும், ஒரு கவர்மெண்ட் லெவலில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் லெவல்ஸ் ஆகட்டும், கார்பரேட் கம்ப்ளைண்ட்ஸஸ் மற்றது எல்லாமே, அது இல்லாமல் மற்ற என்னென்னமெல்லாம் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஒரு ஃபினான்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஃபினான்ஸ் எப்படி மேனேஜ் பண்ணணும், இது எல்லா பற்றின ஒரு அவேர்னஸ் வந்து இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம்ல வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து என்னன்னா ஒரு சின்ன சிறு தொழில் பண்றவங்க ஒரு எப்படி அவங்க டெக்னிக்கலி என்னென்னமெல்லாம் சப்போர்ட் டிஆர்டிஓலேருந்தோ மற்ற இடத்துல இருந்து என்னென்னலாம் சப்போர்ட் கிடைக்குது, அதை பற்றினே ஒரு அவேர்னஸ் இருக்கும். ஃபண்ட்ஸ் எப்படி ரைஸ் பண்ணலாம்னு சொல்லி பேங்க்லேயே ஆகட்டும், மற்ற இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டட் ஃபினான்ஸ் கார்பரேஷன்ஸ்ல ஆகட்டும் என்னென்னலாம் சப்போர்ட் கிடைக்குது. ஸோ அது இல்லாமல் ஃபினான்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், டேக்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், இதெல்லாம் பற்றின ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு இந்த பெரிய ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காங்க. So I really appreciate chamber and ICAI for conducting the wonderful program. This program will be a great boost to the MSME at Coimbatore. I'm sure MSME at Coimbatore, as always, MSME at Coimbatore leads the nation. The same way it will lead again in the future also. My best wishes to each and every one. Thank you. Thank you.